ஷஹீன் இவர்களுடன் தொடர்பில் இருந்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஷஹீன் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பில் சேர்ந்துள்ளார். அப்போதிருந்தே இந்த சதி வேலைகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஷஹீனின் வங்கிக் கணக்குகளில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது மிகப்பெரிய அளவில் கோடிகளில் பணம் புரண்டுள்ளது. கான்பூரில் மூன்று வங்கிக் கணக்குகள், லக்னோவில் இரண்டு, டெல்லியில் இரண்டு என்று வங்கிக் கணக்குகளை திறந்துள்ளார். அனைத்திலும் வெளிநாட்டு பணம் குவிந்துள்ளது. கான்பூர் ஜிஎஸ்விஎம் மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றி வந்த ஷாஹீன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தனது ஹெச்ஓடி பொறுப்பை துறந்துவிட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினான்கில் திரும்புவதாக கூறி மறைந்துள்ளார். ஆனால் பின்னர் அவர் கல்லூரிக்கு திரும்பவே இல்லை. இவருக்கு அதிகாரப்பூர்வமாக கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் அவர் கொடுத்த முகவரியில் அவர் இல்லை என்ற பதில் மட்டுமே கிடைத்துள்ளது. இதையடுத்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பணியிலிருந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த குழுவினர் துருக்கி சென்றுள்ளனர். அங்கு இவர்களுக்கு அபு உகாசா டிசம்பர் ஆறு தாக்குதலுக்கான கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் வெளிநாட்டு மருத்துவர் ஒருவரை சந்தித்த பின்னர்தான் ஷாஹின் பர்தா அணிவது என்ற புதிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டதாக கல்லூரியின் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து வெளிநாட்டில் செட்டிலாக வேண்டும் என்றும் பேசி வந்துள்ளார். இதைத்தான் தனது கணவரிடம் கூறி வந்துள்ளார். கணவர் மறுக்கவே கணவரை பிரிந்து சென்று தீவிரவாத செயலில் ஈடுபட்டுள்ளார். ஏன் திருமணத்தை துறந்து செல்கிறாய் என்று உறவினர்கள் கேட்டபோது நான் வாழ்ந்துவிட்டேன், எனது சமூகத்துக்கான கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்று பதிலளித்துள்ளார்.